அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். நாளைக்கு பிப்ரவரி மாசம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. நம்ம வாழ்க்கைக்கு வளங்களை அள்ளி தரக்கூடிய வசந்த பஞ்சமி நாள் நாளைக்கு நமக்கு இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு அதிசக்தி வாய்ந்த சேர்க்கையும் நாளைய நாள்ல இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல 2 சொட்டு இந்த பொருளை மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும். உங்க வீட்டுல எல்லா வளங்களும் நிறைஞ்சு இருக்கும். 16 வகையான செல்வங்களும் உங்க வீடு தேடி வரும்னே சொல்லலாம். எல்லாருக்குமே கை மேல பலனை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். மொத்தமா 3 லெவல்ல நம்ம மெம்பர்ஸ்க்கு நான் பெனிஃபிட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுல கோல்டு லெவல்ல பாத்தீங்கன்னா நம்ம மெம்பர்ஸ்க்கு டெய்லியும் வரக்கூடிய கோல்டன் மினிட்டை பத்தியும் ஒரு மாசத்துக்கு 2 முறை பணத்தை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய மொபைல் வால்பேப்பரும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பரை நீங்க டெய்லியும் 5 நிமிஷம் பார்த்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும்னே சொல்லலாம். நல்ல ஒரு பண வரவையும் இந்த வால்பேப்பர் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனலை மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நாளைய நாள்ல நமக்கு வசந்த பஞ்சமி இருக்கு. பொதுவா இந்த பஞ்சமி திதி வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். தை மாசத்தோட அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 9 நாட்களை ஷியாமலா நவராத்திரின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த ஷியாமலா நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு தான் சரஸ்வதி தாயார் அவதரிச்சதா சொல்றாங்க. அந்த வகையில இந்த நாள் நம்ம வாழ்க்கையில வளங்களை சேர்க்கக்கூடிய வசந்த பஞ்சமி நாளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கையும் நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 2 2ங்கிற போர்ட்டல் நாளைக்கு நமக்கு ஓபன் ஆகுது. பொதுவா இந்த மாதிரியான போர்ட்டல் ஓபனா இருக்கக்கூடிய சமயமே நமக்கு பிரபஞ்ச ஆற்றல் மிகுந்ததா இருக்கும். இததான் நாம தேவதை நாள், பிரபஞ்ச வசிய நாள்னு சொல்றோம். இப்படிப்பட்ட நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுலயும் நாளைய நாள்ல வசந்த பஞ்சமி இருக்கிறது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு திரும்பி நமக்கு வராது. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரங்கள் எல்லாமே பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரங்கள்.
ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை நீங்க செய்யலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே சொல்ல வேண்டிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அஃபர்மேஷனை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி நாம காலையில எந்திரிச்சோன்னா சொல்லக்கூடிய அஃபர்மேஷன்ஸ் நம்ம வாழ்க்கைய தலைகீழா மாத்தி அமைக்கும். நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். டெய்லியும் இந்த மாதிரி நம்மளால அஃபர்மேஷன் சொல்ல முடியலனா கூட இந்த மாதிரியான விசேஷமான நாட்கள்ல மட்டுமாவது இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்றதுக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையா எல்லாருமே சொல்லலாம். தமிழ்ல தான் நான் உங்களுக்கு அஃபர்மேஷன் கொடுக்க போறேன். நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த அஃபர்மேஷன் சொல்லுங்க. நாளைக்கு காலையில எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் இந்த அஃபர்மேஷன் சொல்லலாம். அதே மாதிரி நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் சரி, இந்த அஃபர்மேஷன் சொல்லலாம். அந்த அஃபர்மேஷன் என்னன்னு உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். வளமும் செல்வமும் என்னை சூழட்டும். இந்த மாதிரி 3 முறை நீங்க சொல்லுங்க. 3 டைம் சொல்லிட்டு எப்பயும் போல மற்ற வேலைகளை நீங்க பார்க்கலாம். அடுத்ததா நாளைக்கு காலையில செய்ய வேண்டிய குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். நாம குளிக்கும் போது நம்ம உடம்புல வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கும். அது மட்டும் இல்லாம நம்ம உடல் சூடும் சமன்படும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான தாந்திரிக பொருளை குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு குளிக்கும் போது நம்ம ஆறா ஸ்ட்ராங் ஆகும். நம்ம ஆறால இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கும்னே சொல்லலாம். நம்மளை தேடி இறை சக்தியும் நேர்மறை ஆற்றலும் வரும். அந்த வகையில இந்த மாதிரியான விசேஷமான நாட்கள்ல இப்படி நாம குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யும் போது இது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல 2 சொட்டு அளவுக்கு ஒன்னு ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 சொட்டு தயிரை நீங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா தயிர், இந்த 2 பொருள்ல ஏதாவது ஒரு பொருளை மட்டும் நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிக்கிட்டா போதுமானது. அதே மாதிரி எந்த ஒரு பொருளை மிக்ஸ் பண்றதா இருந்தாலும் 2 சொட்டு மட்டும் போதும். கரெக்டா 2 டிராப் மட்டும் தான் நீங்க விடணும். இந்த 2ங்கிற எண்ணிக்கை இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, வெந்நீர்ல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி தயிரையோ அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டரையோ 2 சொட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸ அந்த தண்ணியில நீங்க எழுதிக்கோங்க. உங்க வலது கை ஆள்காட்டி விரல் ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி அந்த தண்ணீரோட மேற்பரப்புல 520, அதுக்கு கீழ் லைன்ல 741, அடுத்த லைன்ல 888 இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ பத்தி பல பதிவுகள்ல நாம பார்த்திருக்கோம். கூரைய பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுறதுக்கான வாய்ப்புகளை இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நாம இங்க எந்த ஒரு பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேனாவும் பயன்படுத்த போறது கிடையாது.
தண்ணீரோட மேற்பரப்பு தான் உங்களுக்கு பேப்பர். உங்க வலது கை ஆள்காட்டி விரல் தான் உங்களுக்கு பேனா. உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இப்ப நான் சொன்ன ஏஞ்சல் நம்பரை தண்ணீர்ல எழுதிட்டு நீங்க எப்பயும் போல குளிக்கலாம். தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். நீங்க உடம்புக்கு குளிக்க போறீங்கன்னா உங்க தலையில 3 முறை இந்த தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க குளிங்க. இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். உங்க வீட்டுல கணவருக்கு இதுல விருப்பம் இருக்குன்னா அவரை இந்த மாதிரி செய்ய சொல்லி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அந்த தண்ணீர்ல 2 சொட்டு தயிரையோ 2 சொட்டு பன்னீரையோ நீங்க மிக்ஸ் பண்ணி கொடுத்து இந்த நம்பரையும் நீங்களே எழுதி கொடுத்து உங்க கணவரை குளிக்க சொல்லி சொல்லலாம். இதுல அவருக்கு விருப்பம் இல்லைன்னா அவரை கட்டாயப்படுத்த வேண்டாம், நீங்க மட்டும் செஞ்சாலே போதுமானது. குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரம் செய்ய தேவையில்லை. நாளைய நாள்ல இந்த மாதிரி நீங்க குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்க மனசுக்குள்ள ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுறத நிச்சயமா உங்களால உணர முடியும். அடுத்தடுத்து நல்ல மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். நாளைய நாள்ல எந்த நேரத்துல நீங்க குளிச்சாலும் இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி நாளைக்கு நமக்கு 2 2ங்கிற போர்ட்டல் இருக்கிறனால இந்த 2ங்கிற நம்பர் சந்திர பகவானுக்கு உகந்தது. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல இந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி, அதாவது 2 சொட்டு தயிரையோ 2 சொட்டு ரோஸ் வாட்டரோ ஒரு கப்பு தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிட்டு இதுல இப்ப நான் சொன்ன நம்பரை நான் சொன்ன முறைப்படி எழுதிட்டு உங்களால முடியும்னா இந்த தண்ணீரை முகம் கை கால் கழுவுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். சாதாரணமா நம்ம வீட்டுல நம்ம எப்பயுமே ஈவினிங் டைம்ல ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம். ஒரு சிலர் குளிப்பீங்க. இப்படி நீங்க குளிச்சாலும் சரி ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் சரி சாயங்கால நேரத்துல திரும்பியும் ஒரு தடவை இந்த தண்ணீர் பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா இது அற்புதமான பலனை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நாளைக்கு 2 2ங்கிற சேர்க்கை இருக்கிறனால இந்த பரிகாரத்தை நாம 2 முறை செய்யும் போது உடனடியா நமக்கு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம 2ங்கிற நம்பர் சந்திர பகவானுக்கு உகந்ததா இருக்கிறனால சாயங்கால நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது கை மேல பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா மூணாவது பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் செய்யணும். இந்த 2 2ங்கிற போர்ட்டல் நமக்கு ஒரு நல்ல ஆரம்பத்தை கொடுக்கறதுக்கும் இந்த வசந்த பஞ்சமி நம்ம வாழ்க்கையில வளங்களை சேர்க்கறதுக்கும் இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பல் நமக்கு நல்ல ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வளங்களையும் ஈர்த்து கொடுக்கும். நீங்க குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இடது கையில மணிக்கட்டுல இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு ஆரம்பம் ஏற்படணும், அனைத்து வளங்களும் சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி நீங்க வரையறது கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி வரைஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி நீங்க வரைஞ்சு வச்சிருக்கிறது வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க.
அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு உங்க கைகளை நீங்களே வாஷ் பண்ணிக்கலாம். திரும்பியும் இன்னொரு முறை வரைஞ்சு வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் இப்ப சொன்ன அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நாளைய நாள்ல 2 முறை நீங்க செய்யறீங்கன்னா, அதாவது காலையில குளிக்கும் போதும் ஈவினிங் டைம்ல முகம் கை கால் கழுவும் போதும் அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யறீங்கன்னா, இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலையும் 2 முறை நாளைக்கு செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் போது அந்த 2ங்கிற போர்ட்டலோட எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். நம்ம வீட்ல ஐஸ்வர்யம் பெருகும். 16 வகையான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வந்துகிட்டே இருக்கும். அதனால நாளைக்கு இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தியை மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.